எல்லோருக்கும் வணக்கம். பால் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 கப் அளவு வறுத்த சிவப்பரிசிமா எடுத்திருக்கிறேன். 1 கப்பு வறுத்த உளுத்தம்மா, அரை டீஸ்பூன் உப்பு, மூன்றையும் நன்றாக கலந்து விடுவோம். இதுக்கு பிறகு கொதி தண்ணீர், நாங்கள் பிளேண்டி போடுறதுக்கு வைக்கிற தண்ணியே போதுமானது. அந்த சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நாங்கள் ஒரு கரண்டியால் இந்த மாவை முழுவதுமாக கலந்து விட்டு கொள்ளுவோம். அதுக்கு பிறகு கையால் புட்டு குழைத்தெடுப்போம். எல்லாருக்குமே புட்டு எப்படி குழைக்கிறதுன்னு தெரியும். அதுபோல் குழைத்தெடுத்து கொள்ளுங்கோ. பெரிய கட்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்படி டம்ளரால் குத்தி விட்டு கொள்ளுங்கோ. இப்போ ஸ்டீமரில் நாங்கள் அவித்தெடுப்போம். இதுக்கு நான் ஒரு ஸ்டீமர் தட்டில் புட்டை போட்டு வேக வைக்கிறேன். 15 நிமிஷம் வெந்தால் போதுமானது. எப்படி வெந்துட்டுதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு நாங்கள் இப்படி புட்டில் கையை வச்சு தட்டினால் புட்டு அமர்ந்து போகாமல் இருக்கும். அதுதான் சரியான பதம். இப்போ அதை நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். மீதமுள்ள புட்டையும் வேக வைத்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த புட்டில் கட்டி இல்லாமல் கொஞ்சம் தட்டி விட்டு கொள்ளுவோம். இப்போது இதுக்கு தேவையான பாலை காய்ச்சுவோம். தேங்காய் பால் ரெண்டாவது தடவையாக புளிந்தெடுத்த பாலில் 2 கப் அளவு நான் இதில் சேர்க்கிறேன். இதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு, ஏற்கனவே அரை டீஸ்பூன் சேர்த்துட்டோம், அதால் இதுக்கு ஒரு கொஞ்சம் போதும். 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்க்கிறேன். இந்த இனிப்பு இந்த அளவுக்கு போதுமானது. உங்களுக்கு இனிப்பு கூட வேணுமெண்டா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து கொள்ளலாம். இப்போ இந்த பாலும் கொதிக்கட்டும். இந்த புட்டு சின்ன பிள்ளைகள் இனிப்பாக இருக்கண்டு விரும்பி சாப்பிடுவினம். வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கும் நாங்கள் கூடுதலாக இந்த புட்டு கொடுக்குற நாங்கள் உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த பால் கொதித்து வந்துட்டுது. இப்போது நாங்கள் இந்த புட்டை இந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த புட்டு முழுவதுமாக போட்டதுக்கு பிறகு முதல் பால், தேங்காய் பால் முதல் பாலில் 1 கப்பு முதல்ல சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லாக கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இரண்டாவது கப்பு பாலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு மேலே இது வேக தேவையில்லை. அடுப்பை நிறுத்தி விட்டு நல்லாக ஆறினதுக்கு பிறகு பரிமாறலாம். நன்றி, வணக்கம்.